இது கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த கலரில் இந்த மாதிரி வர்றது. இந்த மாதிரி நம்ம பாட்டில் எல்லாம் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி உடைச்சி நீங்கள் தனித்தனி கலராக ரகம் பிரித்து கொடுத்தால் நமது நிறுவனம் அதை buyback எடுத்துக்கும். இந்த லம்ஸை வந்து நம்ம மிஷினில் போட்டு உடைச்சி நீங்கள் சிப்ஸாக மாற்றலாம். இதனுடைய பயன்பாடு தேவை அதி ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய இண்டஸ்ட்ரியில் இதனுடைய தேவை இருக்குது. தண்ணி பாட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற தண்ணி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் அதையெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி அதில் இருக்கிற மூடி, அந்த ரிங்கு, லேபிள் எல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் உடைச்சி கொடுத்தா நமது நிறுவனம் இதை buyback எடுத்துக்கும். வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. Plastic மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மண்ணை மாசுபடுத்தும் அந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்யவும் அதை வந்து ஒரு தொழிலாக தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்திலும் எல்லா மக்களும் செய்யக்கூடிய வகையில் நமது நிறுவனம் இந்த பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணி நீங்கள் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி உடைச்சி கொடுத்தா buyback எடுத்துக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி இந்த வியாபாரத்தை ஆரம்பித்து வச்சோம். நிறைய பேருக்கு சந்தேகம், இந்த தொழில் என்ன பண்ணுது, எந்த மாதிரியான பிளாஸ்டிக் எல்லாம் வாங்கி உடைக்கலாம், யார் யார் இந்த தொழில் செய்யலாம், இப்படி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிளாஸ்டிக், அதாவது ரகம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா H D P E, P P, PET, A B S, P V C, battery scrap, L D P E, L L D, L D, H M இப்படின்னு பல்வேறு விதமான பிளாஸ்டிக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுது. இந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி அதை வந்து உடைச்சு கொடுக்கணும். அதாவது நீங்க பார்க்கலாம், இது வந்து ஒரு பெட் பாட்டிலோட அந்த ச உடைச்ச சாம்பிள்ஸ். அப்போ அந்த பெட் பாட்டிலுங்கிறது நம்ம தண்ணி பாட்டில், டெய்லி யூஸ் பண்ணுற தண்ணி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் அதையெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி அதில் இருக்கிற மூடி, அந்த ரிங்கு, லேபிள் எல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் உடைச்சி கொடுத்தா நமது நிறுவனம் இதை buyback எடுத்துக்கும். இது போலவே அப்படிங்கிறது இந்த டிஸ்போசபிள் டம்ளர், இப்போ இந்த இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்போசபிள் டம்ளர் இது பெருவாரியா அப்படிங்கிறது வந்து ஒரு பார்ல பயன்படுத்துவாங்க. டிஸ்போசபிள் டம்ளர் வந்து நிறைய பயன்பாட்டில் இருக்கும். அந்த டம்ளர்லாம் கலெக்ட் பண்ணி இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் அரைச்சி கொடுத்தா இதையும் நம்ம buyback எடுத்துக்கலாம். இது கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த கலரில் இந்த மாதிரி வர்றது. இந்த மாதிரி நம்ம பாட்டில் எல்லாம் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி உடைச்சி நீங்கள் தனித்தனி கலராக ரகம் பிரித்து கொடுத்தால் நமது நிறுவனம் அதை buyback எடுத்துக்கும். அப்போ இது வந்து பெட் பாட்டிலுக்கு மட்டும். இது இல்லாமல் இந்த கருப்பு கலர் ஓஸு, இந்த பச்சை கலர் ஓஸு, எலக்ட்ரிக்கல் பைப்பு, யூபிவிசி இந்த ஜன்னல் கதவுலாம் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அந்த ஸ்கிராப்பு, அப்புறம் ரஃபியா அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இந்த சாக்கு பை வருது இல்லையா, அதையெல்லாம் அப்படிங்கிறது நீங்கள் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி அப்படிங்கிறது லம்ஸாக மாற்றி கொடுக்கணும். இப்போ இந்த ரஃபியாவை வந்து முதல்ல ஓட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி லம்ஸ் கிடைக்கும். இந்த லம்ஸை வந்து நம்ம மிஷினில் போட்டு உடைச்சி நீங்கள் சிப்ஸாக மாற்றலாம். இதனுடைய பயன்பாடு தேவை அது ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரியில் இதனுடைய தேவை இருக்குது. அதனால் ஒரு தொழில் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். அந்த மார்க்கெட்டிங்கை நமது Coolking Eco Recycling நிறுவனம் முழுமையாக எடுத்துக்கிறதுனால நீங்கள் இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இயந்திரத்தை வாங்கணும். அந்த இயந்திரம் வந்து ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, ஐம்பது அப்படின்னு எந்த ஹெச்பியில் வேணாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி இது வந்து சிங்கிள் ஃபேஸில் செயல்படக்கூடிய இயந்திரம். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைட் மெட்டீரியல்ஸ், அதாவது இந்த பாட்டில் போன்று சாஃப்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை மட்டும்தான் நீங்கள் உடைக்க முடியும். அதாவது தண்ணி பாட்டிலு, இந்த பேக்கரியில் யூஸ் பண்ணுற அந்த பிஸ்கட் பாட்டில் அதெல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி பாட்டில்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கலாம். அதுக்கப்புறம் அப்படிங்கிறது அந்த முப்பத்தஞ்சு லிட்டரு தண்ணி கேன் வரும், அந்த அந்த பாட்டில் உடைக்கும். அந்த மாதிரி வந்து பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் மெட்டீரியலை மட்டும்தான் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் அந்த மூணு ஹெச்பி வரைக்கும் இருக்கிற மிஷினில் உடைக்க முடியும். இதே அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இந்த மிஷின் நீங்கள் போட்டிங்கன்னா ஹெவி மெட்டீரியல்ஸ் எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் அது உடைக்கும். அப்போ ப்ரொடக்ஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஒரு ஹெச்பி அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு கிலோ உடைக்கும். அந்த பதினஞ்சு ஹெச்பி அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு கிலோ உடைக்கும். அப்போது ஒவ்வொரு ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரொடக்ஷன் வித்தியாசப்படும். அப்போது நீங்கள் இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த இயந்திரத்தை எங்ககிட்ட நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இயந்திரம் வருவதற்கு, அதாவது நாங்கள் தயார் செய்து கொடுப்பதற்கு முப்பது நாள் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடத்த பிடிச்சி இதற்கு தேவையான ரா மெட்டீரியல் எல்லாம் சோர்ஸ் பண்ணி ஜிஎஸ்டி எடுக்கிறதெல்லாம் எடுத்து நீங்கள் மற்ற வேலைகள்லாம் நீங்கள் செய்யலாம். அப்போ இதையெல்லாம் செஞ்சு நீங்கள் ப்ரிப்ரேஷன், அந்த மெட்டீரியலை வாங்கி அதில் இருக்கிற லேபிள் அந்த மூடியெல்லாம் ரிமூவ் பண்ணி ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா முப்பதாவது நாள் மெஷின் வந்ததுன்னா நீங்கள் உடனடியாக அந்த ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். குறைந்தபட்சம் ஒரு ஒரு டன் அப்படின்னு நீங்கள் உடைச்சி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக அந்த மெட்டீரியலை பிக்கப் பண்ணும். அப்போது நீங்கள் இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி ஜிஎஸ்டி எடுக்கணும். அப்போ அந்த ஜிஎஸ்டி எடுத்து எங்களுக்கு நீங்கள் பில் பண்ணணும். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜிஎஸ்டி பில்லிங்கில் தான் இந்த தொழில் வந்து நடக்குது. இது வந்து ஒரு பத்தாண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் இந்த வியாபாரத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். எத்தனையோ தொழில் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருந்தாலும் இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழில் வந்து அதிக அளவு விழிப்புணர்வு இல்லாததுனால நிறைய கிராம பகுதியில், நகர்ப்பகுதியில் இந்த பிளாஸ்டிக் தேங்கி கிடப்பதையும் ஆங்காங்கே தூக்க தூக்கி வீசப்பட்டு ரோடோரங்களில் கிடக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை செய்ய முடியும். ரெண்டாவது, இந்த தொழிலை செய்யறதுக்கு அப்படிங்கிறது வந்து அரசாங்க உதவி உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு கேட்டால், கார்பரேஷனில் கிடைக்கக்கூடிய அந்த கழிவுல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் எல்லாம் நீங்கள் போய் கேட்டு வாங்கி இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் உடைச்சு கொடுத்தா நாம் அதை எடுத்துக்கலாம். இது வந்து பொதுவாக ஒரு பெரிய தொழில். அப்போ இந்த தொழிலை வந்து முழுமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய அளவில் அப்படிங்கிறது முதலீடும் அதிகப்படியான இடமும் தேவைப்படும். ஆனால் நமது நிறுவனம் இதை எளிமையாக மக்கள் செய்யும் வகையில் அந்தந்த பகுதியில், அந்தந்த மாவட்டத்தில், அந்தந்த தாலுக்காவில், அந்தந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சிறிய முதலீட்டில் அந்த இயந்திரத்தை நிறுவி அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணி நீங்கள் உடைச்சி கொடுத்தா அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நாங்கள் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு. அதனால் இந்த தொழில் அப்படிங்கிறது உங்கள் பகுதியில் யாரும் செய்திருக்க வாய்ப்பு இல்லை. அதிக பேர் இந்த தொழில் என்னன்னே அறிந்திராத ஒரு தொழில். அந்த தொழிலை நம்ம Coolking Eco Recycling Solution தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிக்கும் கொண்டு வருது. அதனால் நீங்கள் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு உங்க பகுதியில் இருக்கக்கூடிய அதே தொழிலை திரும்ப திரும்ப செய்து போட்டியை அதிகப்படுத்தி நீங்க தோல்வி அடைவதை விட ஒரு புதிய தொழிலான இந்த மறுசுழற்சி தொழிலை, அதாவது பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழிலில் நீங்க முதலீடு செய்து இந்த தொழிலை ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க வளர்ந்து அதிக லாபத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ ஒரு தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்பதை கணித்து தான் நீங்க வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். அதனால வந்து இந்த தொழில் ஒரு சிரமம் இல்லாத தொழில், ஒரு வெற்றி தொழில், உங்கள் பகுதியில் எளிதாக கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வச்சு செய்யக்கூடிய தொழில். அதனால இது போன்ற வாய்ப்புகள் இது வரைக்கும் யாரும் கொடுத்ததில்லை. நமது நிறுவனம் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் நீங்கள் எளிதாக செய்யக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் இந்த பிளாஸ்டிக் உடைச்சு கொடுத்தா நாங்கள் buyback எடுக்கிறோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த தொழிலை நீங்கள் தொடங்கலாம். உங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி சுய தொழிலை தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.